மத்தியில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆணிவேர் என்று என்னவென்று பார்த்தா அவர்களுக்கு மத்தியில் பரஸ்பர அன்பு பாராட்டுதல் இல்லாமல் போவது. அன்பு பாராட்டுதல் மட்டும் இருந்து விட்டது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் மிக சாதாரணமாக போய்விடும். இந்த உலகத்துல எல்லோரும் பேசுவார்கள் கணவன் மனைவிக்கு மத்தியில் அன்பு வேண்டும் என்று. ஆனால் அதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நேரம் ஒதுக்கி அன்பு பாராட்டி இவ்வளவு அழகாக கதைகளை பேசி குதூகலித்திருக்கிறார்களோ, இந்த
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டுக்குள்ளால போயிடுறாங்க. போனதற்கு பிறகு சில பிரச்சனைகளினாலோ அரசியல் காரணங்களினாலோ வேறு நிகழ்வுகளோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் சஹாபாக்களால் செய்து கொள்ள முடியாது. அதனால நபி அவர்களை எதிர்பார்த்து வீட்டிற்கு வெளியே சஹாபாக்கள் நிற்கின்றார்கள். நிற்கும் பொழுது கொஞ்சம் சப்தம் அதிகமாகிடுது, அவங்களுக்குள்ளால கொஞ்சம் பேச்சு விரிந்து போகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்கிட்டான். லவ் அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹி, அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் வெளியேறுவது வரைக்கும் பொறுத்திருந்தால் அது நன்றாக இருந்திருக்கும். அப்ப மனைவிக்கென்று ஈருலக தலைவர் அத்தனை வேலைகளையும் விடுத்து மனைவிக்கு தனியாக நேரம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வே அங்கு சுட்டி காட்டுகின்றார். எத்தனை வேலைகள் இருந்த போதிலும் கூட நீங்க மனைவிக்குன்னு நேரம் கொடுங்க. இன்றைக்கு நேரமே கிடைக்கிறது இல்லைன்னு மௌலானா அவங்க சொன்னாங்க. எப்படி அது?
அதிகமா பார்த்தா காலங்காத்தாலே இவங்க கிளம்பி போயிடுறாங்க. இவங்க மனைவியும் வந்து ஒரு வேலைக்கு போய் தான் ஆகணும் என்ற ஒரு மோசமான ஒரு நிலைக்கு இப்ப தள்ளப்பட்டுருச்சு.
யாரு
ஒரு கணவனும் போயிடுறாங்க, மனைவியும் போயிடுறாங்க, இல்ல ரெண்டு பேருமே போறாங்க.
கணவனும் போயிடுறான், மனைவியும் போயிடுறான், அல்லது கணவன் தூங்குறான் மனைவி போறாங்க.
ஒரு இயந்திர வாழ்க்கையில இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி சரி
பணம் பார்க்கறது மட்டுமே நோக்கமாக ஆக்கப்பட்டிருக்கு. ஆனா இஸ்லாம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு பள்ளிவாசல் கட்டுறதாக இருந்தாலும் இல்ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நீயத்து இருக்கும். இப்ப நிக்காகனுடைய நீயத்தை இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, பணம் சம்பாதிக்கும் ரெண்டு கருவிகள் சேர்ந்து மூணாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய, கொஞ்சம் லேட்டா சம்பாதிச்சு தரக்கூடிய மூணாவது கருவியை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா போச்சு. இது இப்படிதான் மாறிட்டு இருக்கு.
அதிகம் அதிகம் சம்பாதிக்கிற லேட்டானா லேட்டாவா அட்வான்ஸா?
ஆ
இல்ல முல்ல அட்வான்ஸா இல்ல, இன்கமிங்
லேட்டஸ்டா
லேட்டஸ்ட்.
அவுட் கோயிங் பொறுத்து இருக்குது.
சரி
இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, ரெண்டு பேரும் அந்த சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்புங்கிறதே இல்லாம ஆகி, கண்டிப்பா இவங்க சம்பாதிச்சா மட்டும்தான் இவங்களுக்கு கௌரவங்கிற மாதிரி. அப்படி சம்பாதிக்கிறதுல வச்சுட்டு இவங்க ஒண்ணும் வாழ போறது இல்லை.
பரஸ்பர ஒப்பந்தம்.
இதுக்கு தீர் இதுக்கு
யாரு முதல்ல வர்றாங்களோ அவங்க காப்பி போட்டு வச்சிடணும்.
அதுல இன்னொரு ஒரு
ஒரு நாள் நான் விடுமுறையில நீ சமைக்கணும், இன்னொரு நாள் விடுமுறையில நான் சமைக்கணும்.
நல்ல
அடுத்தது யாரு
இல்ல ஒரு பரஸ்பர ஒப்பந்தம். அது
இதுக்கு
யாரு
உங்க வீட்டுல
பிரச்சனை
இப்ப அடிமை ஆகுறாங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
சமைக்கிறீங்களோ?
யார் அதிகம் சம்பாதிக்கிறாங்களோ
இந்த கணவன் மனைவியினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா ஒரு பா ஒருத்தன் பார்க்கணும்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலே போதுமானது.
உண்மைதான்.
இது நமது முஸ்லிம் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, மாற்று மதத்தை சார்ந்த சகோதர மக்களுக்கும் அவங்க மனைவியோட எப்படி வாழணுன்றதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இல்ல, இது
இல்ல அடிமை யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அது என்ன?
அடிமை யாருன்னு சொன்னா யாரு சம்பாத்தியம் கம்மியா வாங்குறாங்களோ அவங்க அடிமை.
அவங்க அடிமை. அப்ப நல்ல அடிமை சிக்கனா அப்படின்னு
இன்னைக்கு அதிகமா வந்து ஆண்கள் அடிமைகளா போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாட்டாமை வந்து ஒரு போட்டி வைக்கிறார், ரெண்டு கோடு போட்டு, எப்பா பொண்டாட்டி பேச்சை கேட்கறவன் ஃபுல்லா இந்த பக்கம் நிக்கணும்ப்பா, பொண்டாட்டி பேச்சை கேட்காம ஒரு தைரியமா இருக்கிறவங்க இந்த பக்கம் நிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மொதல் ரோல பார்த்தா ஆட்கள் கூடிக்கிட்டே இருக்காங்க. அங்க பார்த்தா இங்கே இடம் இல்லை, அந்த ரோவை பெருசாக்கி விட்டே இருக்கிறாங்க. இந்த ரோல ஒரே ஒருத்தன் தான் நிக்கிறான்.
அந்த ரோ இந்த ரோ ஒரே ஒரு ஆள் நிக்கிறது.
இந்த அதாவது ஒரு ஒருத்தன் மட்டும் ஆண் சிங்கம் மாதிரி நிக்கிறான், மனைவியை கையில அடக்கி வச்சிருக்கிற மாதிரி நிக்கிறான்.
ஆ ரைட், சரி.
மத்த எல்லாருக்கும் ஒரு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நம்ம ஆள்ல ஒருத்தன் என்ன செய்யறான், ஒரு மனைவி பேச்சை கேட்காம தன்னுடைய சுய சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒருத்தன் இருக்கிறான், ஆஹ் மானத்தை காப்பாத்துறதுக்கு ஒருத்தனாவது இருக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
நம்ம நம்ம மானத்தையெல்லாம் காப்பாத்திட்டா.
அப்ப வந்து கேக்குறாங்க, எப்படிப்பா ஒண்ணு நீ ஒண்ணு இவ்வளவு கண்ட்ரோலா நீ எப்படி இருக்கிற, என்கிட்ட நீ எதுவும் கேட்க கூடாது, அவ நிக்க சொன்னா நான் நிக்கிறேன், அதுக்கு
உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது?
ஓ, அதுவும் மனைவியுடைய உத்தரவு.
மேல நீ எதுவும் கேட்கக்கூடாது. இந்த மாதிரிதான் இன்னைக்கு அடிமைகளாக போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மூல காரணம்னு பார்த்தா, ஒன்று சாதாரணமா வரதட்சணை வாங்கி இவன் தன்னை வித்தர்றான் முதல்லயே.
இவர் மத போதகர்.
இரண்டாவதாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, இவன் அவளை அனுமதிக்க விட்டு தேவைக்கு அதிகமான பொருள்களை சேர்த்து நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு நிலைக்காக வேண்டி மனைவியையும் அனுமதிப்பதின் காரணத்தினால இவனுக்கு என்ன ஆயிடுது, நானும் சம்பாதிக்கிறேன் நீயும் சம்பாதிக்கிற, நான் எதுக்கு உனக்கு இறங்கி போகணும், நீ எனக்கு என்ன தர்ற என்ற ஒரு மோசமான ஒரு நிலைக்கு வரும் பொழுது இது போன்ற சில்லறைத்தனமான காரியங்கள்.